பிடி பாப்பா ஒரு ஆளு.
சைக்கிள் அந்த மாட்டுக்கு, சைக்கிள் இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
காமாட்சி இன்ஜினியரிங் வழங்கும் ஒரு சைக்கிள்.
காமாட்சி ஸ்டீல்ஸ் சைக்கிள்
எங்க பிடி பாப்பா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போவோம்.
புடிச்சு பாரு.
வாடா தம்பி, வாடா தம்பி, வெளியில வாடா, வெளியில வாடா, அழகா வாடா, வாடா, வெளியில வாடா, புறா புறா, ஒரு ஆள் வெளியில விட்டு, வெளியில விட்டு பிடி, துமில பிடி, கம்ப பிடிக்காத, ஒரு ஆள் புறா.
சூப்பர். உள்ள போயிட்டான்டா,
ஆடாடாடா, அடுத்து
வெளியே விடு.
விட்றா விட்றா விட்றா, ஏய் ஒரு ஆள் பிடிக்கிறா, விட்றா, அவன் நல்லா பிடிக்கிறான்ல, அதை கெடுக்காத, ஆடா கெடுத்துட்டான்டா.
ஏ ஒருத்த விடு, ஒருத்த விடு, ஒருத்த விடு. ஆறாவே
இல்ல காலை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது. அடுத்த மாட்டே, அடுத்த மாட்டு டக்கு டக்குன்னு அவுத்து விடுங்க, டக்கு டக்குன்னு அவுத்து விடுங்க.
அலங்காநல்லூர் அலங்காநல்லூர் கூமாப்பட்டி ஏகேபி கந்தசாமி. டேய் என்னையா அது, இதுக்கு பேர் என்னது?
நே மாட்டுக்காரனே, இப்படியே பிடிக்காரனே, அடிக்காதனே மாட்டுக்காரனே.
எப்பா விடுப்பா, அந்த மாட்டை விடுப்பா, பாவம் விட்டுருப்பா, விட்டுருப்பா, வீரன் வெற்றி பெற்றான், விட்டுருப்பா.
ஏ மாட்டு விடு போய் தம்பி விடியா.
இன்னைக்கு நடந்துட்டு இருக்க நம்ம உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு
அடுத்ததாக வலசை அருவிமலை கருப்பு சுவாமி கலப்பா.
சிறப்பு பரிசு காத்திட்டு இருக்கு.
காமாட்சி இன்ஜினியரிங் வழங்கும் ஒரு சைக்கிள் பா இந்த மாடுக்கு. வலசை அருவிமலை கருப்பு சுவாமி காலை. காமாட்சி இன்ஜினியர் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிக்கும் போது ஹெல்ப் பண்ணுங்கப்பா. அழகுடா தம்பி, அந்த நூத்தி முப்பத்தி எட்டு சூப்பரா தம்பி, அழகா தம்பி,
காமாட்சி நீர் உணவு சைக்கிள். காமாட்சி ஒரு சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு.
மாடு சரியான மாடுங்க.
ஒன் முப்பத்தி எட்டு அழகா, வெற்றிடா, வெற்றிடா நீ தம்பி.
சூப்பர் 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 சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்,
அருமடா அருமடா. போத முடியா. ஏய் மாட்டு விடுப்பா தம்பி, மாட்டு விடுப்பா.
வீரர் வெற்றி பெற்றார் சொல்லியாச்சு.
இன்னைக்கு நடந்துட்டு இருக்க நம்ம உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை பாக்குறதுக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சிறந்த மாடுபிடி வீரருக்கு பாத்தீங்கன்னா நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசாக கார் வழங்கப்பட உள்ளது. அது மட்டும் இல்லாம சிறந்த வீரருக்கு பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு பரிசு காத்துட்டு இருக்கு.
மதுரை மதுரை மேற்கொண்டு துணை சேர்மன் கார்த்திக் ராஜா மாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஏய் விட்டுறாத, விட்டுறாதா, கடைசி போடா.
சூப்பர் சூப்பர்.
சூப்பரா தம்பி, அழகடா தம்பி, வீரன் வெற்றி பெற்றான்டா தம்பி.
சக்
அடுத்ததாக
சக்தி வழங்கும் ஒரு மிக்சி,
அலங்காநல்லூர் ஒத்த வீடு செல்வம் கலப்பா. எப்பா காமா காமாட்சி எப்பா மிக்சி பா, அதுக்கு
ஒரு சைக்கிள் ஒரு மிக்சி பா போன மாட்டுக்கு. ஒரு சைக்கிள் ஒரு மிக்சி, மிக்சி.
மாடு உருண்டு உருண்டு போகுது, யாரா பிடிக்க மாட்டீங்களான்னு போகுது. ஓகே, காலை வெற்றி பெற்றது. அலங்காநல்லூர் கெங்கையம்மன் அருவிமலை கல்பா. ஒரு ஆள் பிடி, காலை வெற்றி பெற்றது.
Super super super.
இன்னைக்கு நடந்துட்டு இருக்க நம்ம உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஆ
ரொம்ப சிறப்பா இன்னைக்கு போட்டி நடந்துட்டு இருக்கு. போட்டியை பார்க்க வந்திருக்க சிறப்பு விருந்தினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நம்ம ஜல்லிக்கட்டு குழு சார்பாக மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
ஆ புதுப்பட்டி செல்லப்பாண்டி மாடுபா. சைக்கிள் பார்த்து மாடை பிடிச்சா காலை காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் வாங்கிக்கோங்க.
சிறந்த காளைக்கு நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
எலியார் பத்தி எலியார் பத்தி அன்பு கால. அடுத்த கால எலியார் பத்தி அன்பு காலப்பா. இதுக்கு வந்து சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி.
எப்ப அந்த மாடை பிடி பார்ப்போம். மாடு நல்லா இருக்கு, பிடி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் வந்து பிடி பார்ப்போம். ஆடாடா சூப்பர், திரும்பி பாக்குது.
எலியார்பத்தி வீரா, எலியார்பத்தி வீராடா, வீரா வீரா எலியார்பத்தி வீரா.
ஆளாடா சுத்துறா சுத்துறா புறா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சுத்தி வந்தா ஏன்னா ஒருத்த பிடி. அது ஒரு ஆள் பிடுறா தம்பி, ஒரு ஆள்.
சொல்லண்டு சொல்லண்டு போகுதுங்க காலை.
ஆளாடா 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 தம்பி. எங்க போய் தொடவே விடலையடா, தொடவே விடலையே. அங்க வேற குத்தி தூக்கி எறியுற. ஒரு ஆள் பிடி பாப்பா. எவனா பிடி, எவனா ஒருத்தன் தொடு.
சூப்பரா சூப்பரா எலியார்பத்தி வீரா மாடு சூப்பர்.
பக்கத்திலே போக முடியலங்க, பக்கத்துல கூட போக முடியாது போல.
இங்க இருங்க, இங்க இருங்க. மாட்டுக்காரங்க காளை, மாட்டுக்காரங்க வாங்க.
மாட்டுக்கார் ஓரமா இல்லையே, மாட்டுக்கார் ஓரமா இல்ல.
காளை காளை வெற்றி.
ஏய் மாட்டுக்கார வாங்க, ஏய் மாட்டுக்கார வாங்கப்பா, மாட்டுக்கார வாங்க. இல்ல மாட்டை கூட்டு கிளம்பு, மாட்டுக்கார வாங்க.
இங்க பாருங்க, இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வந்து முறைப்படி எல்லாமே நடந்துட்டு இருக்கு. தயவு செய்து காளையை வந்து கொண்டு வரவங்க கோர்ட்டுக்கு வெளியில போய் நில்லுங்க. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு பேரே அதான். பிடிச்சாலும் அதெல்லாம் வருத்தப்படாங்க. உங்க காலை சூப்பர் காளை.
நமது வீரத்தை போற்றும் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
அடுத்ததாக
சிறப்பான பரிசுகள்லாம் காத்துட்டு இருக்கு. மாடுபிடி வீரருக்கும் காளைக்கும் ரொம்ப சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு.
இருங்க. அடுத்ததாக பாலா லா அசோசியேட் சார்பாக சின்ன ஒரு சிறி மாடுபா. சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. சின்ன ஊர் சேரி சதீஷ் நினைவாக உள்ள மாடுபா. அனுப்புங்க அனுப்புங்க. மாடு நல்லா இருக்குப்பா. ஏங்க பிடிங்க பாப்போம். ஏ எங்க இருங்க. கயிறு கட்டாயே, கயிறை விடுப்பா. கயிறை வந்து பிடிக்காத. கயிறை வந்து கட் பண்ணிட்டீங்களா? Okay super. உள்ளே சுண்டுதுப்பா. எங்க பிடி பாப்பா ஒரு ஆளு. அழகா கையை நீட்டாத. பிடி அப்புறம் ஒரு ஆளு. அழகுடா தம்பி, சூப்பர் மாடா. வாங்கடா கீழே இறங்கினான்றது. அழகுடா சூப்பரா. காளை வெற்றி பெற்றதுப்பா.
காலை வந்ததும் தெரியல போனதும் தெரியல, சல்லுன்னு போயிருச்சுங்க வேமா காலை. இந்த மாதிரி சிறந்த காளைக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாராட்டும் விதமாக நமது தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
எப்ப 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 கட் பண்ணி அனுப்புப்பா. யானை மலை ஒத்தக்கடை, யானை மலை ஒத்தக்கடை மாடு. சின்ன காளியாம்பா. பிடி, கொடும்ப பிடிக்காத. ஒரு ஆள் பிடி, பொங்கல் பரிசு ஆயிரும். ஆஹா, பொங்கல் பரிசு, பொங்கல் பரிசு. மாட்டுக்காரங்க வந்து பிரைஸ் வாங்கிங்க. கண்டவராயம்பட்டி, கண்டவராயம்பட்டி சீமான் முரசு மாடு. கண்டவராயம்பட்டி இந்த மாட்டிற்கு சக்தி இந்த மண் காமாட்சி இன்ஜினியர்ஸ் மாதிரி ஒரு சைக்கிள் பா. மாடு உள்ளே நல்லா விளையாடுது. எங்க வாங்க பாப்பா பக்கத்துல ஒரு ஆளு. தம்பி மாட்டுக்கார தள்ளி போயிருங்க.
தம்பி மாட்டுக்கார வெளியே போப்பா, தம்பி மாட்டுக்கார வெளியே போ.
நல்லா விளையாடுற மாட்டா கெடுத்துறாங்க. ஒரு ஒரு ஆள் வந்து பிடி தம்பி. எங்க பக்கத்துல வாங்க, ஒரு ஆள் வாங்க.
காலை களத்துல வந்ததும் களமே கலவரம் ஆயிருச்சுங்க.
ஆடாடாடா, ஆக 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 ஆக. காளை காளை வெற்றி பெற்றது.
தொட்டு பார்த்தா முட்டிரும் போல.
சைக்கிள் வாங்கிட்டு போங்க.
தொட்டு பார்த்தா முட்டிரும் சொல்லிட்டு கால் அப்படியே போயிருச்சு. இந்த மாதிரி சிறந்த காளைக்கு பாத்தீங்கன்னாக்கோ இன்னைக்கு நம்ம உலக புகழ் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
Madurai மாவட்டம் மணப்பட்டி வாசுதேவன் மாடு. பிடிச்சா மிக்சி. அது பாருடா, இருக்கிறதுலே சின்ன மாடை சுத்திரான் பாரு ஒருத்தன்.
ஐயோ
ஆஹா, ஆஹா, அது ஜெயிச்சிருச்சு, காலை தான் ஜெயிச்சிருச்சு. நீ சுத்தி சுத்தி பாக்குற. சரி, வீரர் வெற்றி பெற்றார். அவனுக்கு தகுந்த மாட்ட அவனே பிடிச்சிட்டு போறான்.
இல்லையா?
திமுக கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் ராசாக்கூர் வினோத் முத்தையா மாடு.
இல்ல இல்ல
ஜல்லிக்கட்டு. எப்பா இந்த மிக்சிப்பா. ஆகா ஆகா, அந்த பையனை பாருப்பா, சூப்பர் மாடியா. அங்க வேற எங்கெங்கயோ போய் குத்திக்கிட்டு இருக்கு. ஒரு ஆள் பிடிக்க பாப்பான் எங்க. ஆஹா ஆகா ஆகா ஆகா, எங்கேயோ இடிச்சு தம்பி. பிடி மாடு, மாடு பிடிபட்டதுப்பா. வீரன் வெற்றி பெற்றான்.
சார் ரெஸ்கியூ டீம் ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
அடுத்ததாக வலசை
ரெஸ்கியூ டீம்
ஸ்ரீ அருவமலி கருப்புசாமி மாடுப்பா.
தம்பி, நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
கமிட்டி கமிட்டி
மாட்டை கூட்டிட்டு போங்க, சவுண்ட் கொடுக்கக்கூடாது, கிளம்புங்க.
தம்பி அது வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கப்பா.
நூத்தி ரெண்டு மெடிக்கல் டீம் போங்க
அருவமலை கருப்புசாமி மாடு.
நூத்தி ரெண்டு பா, நூத்தி ரெண்டு.
சார். அந்த பேனர் போலீஸ் சைடுல இருக்க அந்த பேனரை கொஞ்சம் முன்னாடி தள்ளுங்க சார்.
எப்பா இதுக்கு வந்து என்னது எப்பா இத்தனை பேர் பிடிச்சீங்கன்னா என்னப்பா?
அந்த பையனை வெளில கூட்டு போங்க.
ஒரு ஆளு
நூத்தி ரெண்டு
போலீஸ் சைடு நிக்கிறல அந்த பேனரை கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க.
வீரன் வெற்றி, வீரன் வெற்றி பெற்றார்.
இதனாலதான் இதுல
தம்பி, நூத்தி ரெண்டு
குளமங்கலம்
இடிச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டிட்டு போங்க. நூத்தி ரெண்டு
குளமங்கலம் எம் கே கண்ணன் மாடுப்பா. அழகான வெள்ளை மாடுப்பா. காளை வெற்றி பெற்றது. தம்பி மாடை பிடிக்க உள்ள வாங்கப்பா.
வீரர் நூத்தி ரெண்டு.
இந்த டோக்கன்லாம் அலங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க தேட்டர் கிட்ட வாங்கிக்கோங்க.
கண்ட கண்டவராயம்பட்டி
பரிசு டோக்கனை வந்து அலங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்க தேட்டர்ல கொடுத்து மாத்திக்கங்க. தம்பி போங்க.
கண்டவராயம்பட்டி சீமான் முரசு அரியலூர் மாவட்டம் மாடுப்பா.